நல்லா நுழையுதுங்க.
பத்தியா
பாருங்க
ஏ இன்னைக்கு நானும் எனக்கு நின்னு வந்து அப்ப நுழைய சொல்லுவேன் வந்து
நின்னு போச்சா?
உனக்கு வருமானம் வருமானம் உனக்கு கவர்மெண்ட் வேலை பார்க்கிற ஈட்டு சின்ன சரி ஈட்டு வேலை.
உனக்கு நின்னு போச்சா? ஆமா, ஆட்டோ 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 ஜாமான் இருக்கிறேன்.
சரி வேலை பண்றா.
இந்த ஜாமான் இருக்கிறேன்.
என்ன தமிழ் எங்கடா வாங்கினது கூட
எப்படிங்க என் ஜாமான் கூட மூணு பத்து ரூபா திருப்போணம் சந்தையில.
விருப்பம் சந்தையிலே வாங்கினீங்களா? சரிடா.
அப்படி நல்லா தெரியுங்க அப்படி.
நானா கேட்க வேண்டியதானே? குடுப்பேன், அதெல்லாம் நல்லா தெரியுது. வண்டி கொண்டு வந்து தண்ணியா
வெறும் வெறும் வெந்நீர் தண்ணி.
என்ன அப்படி பன்னீருங்க அப்படி நல்லா தெரியுங்க அப்படி.
சரி, நல்லா தெரியுது.
அப்ப வீட்டுல பெரியாத்தா உங்களுக்கு வேங்கப்பா எவ்வளவு பெருசு கண்ணாடி முகம் ஆட்டா.
என்னடா நல்லா தெரியுதா? என்னடா அது? தெரியும் கீழே அந்த இடத்த பிடிக்கிறடா.
சின்னாட்டா உங்களுக்கு நானா கேட்டேன், நியாயமா போய் காட்டினேன்.
ஜெல்லே சேர்த்து அடி வாங்க போற.
சரி
அது என்னமோ தெரியல, கீழே அப்படி கப்பு கப்பு இழுக்குதுங்க.
இழுக்கும்படி இழுக்கும்.
ஆட்டா நீங்க அப்படிக்கு பழைய கட்டிங்க புது கட்டி என் தம்பி வாங்கி போயிருக்காங்க.
ஏன்டா புழுக்கிட்டீங்களா?
ஆட்டா என் தம்பியை பாக்கல, சின்னாட்டா நீங்க கூட பாக்கல.
உனக்கு தம்பி இருக்காங்களா? பாரு.
அதுக்கு தானே வாய்ப்பு கட்டேன். நான் தான் ஆளு சின்ன நினைக்காதீங்க. என் தம்பி என்னை காட்டி ஒரு வாட்டி தூக்கலாம்.
அப்படியாடா?
பழத்தில ஆமா பெரிய திருச்சி கட்டி, பெரிய தொல்லை பையா இருக்கேன், பெரிய எச்சுக்கிற பையா இருக்கேன்.
ஓஹோ, என்ன ஐயா, என்ன சொல்றீங்க?
கண்ணுக்கு தெரியாதெல்லாம் கேட்கிறேன்.
என்ன ஐயா?
நடிச்சாம ஒரு மணிக்கு எந்திரிச்சதுக்கு அவ்வளோ
எதுடா எதுடா இந்த நேரத்தில் ஓட்டோடைய கிளம்பிங்களா?
உளுந்த விட ஓட்ட விட அதில் வடைய ஓட்ட தெருவில் ஓட்ட விட்டு சங்கு சங்கு
எதுக்கு? சங்கு ஏய் சங்கு
எனக்கே எனக்கே கிடைக்க மாட்டேன். என் தம்பிக்கு எனக்கு போறது சரியாட்டா வேலை செய்யாட்டா என்னுடைய கூலி ஏற்படுத்த மாட்டேன்.
ஏன்டா போற? விரிடா, நம்ம மக்கள் இருக்காங்க நிறையா.
உங்களை நம்பி நான் விரிக்கிறேன்.
ஏன்டா மக்களை நம்பிக்கிட்ட?
கூலியை நீங்க தான் போட சொல்லணும்.
ஏ போடுங்கப்பா, நீ போட்ட, நீ மாமா நான் மரணம் கேட்க போட்டு போட்டு போடியப்பா, எல்லா பேரும் போட்ட. ம் அக்காவா காலையில இப்படி பார்த்து வச்சுக்க.
ஆத்தா ஆத்தா
சரியப்ப போடுங்கப்ப. ஏன் வைக்கியா?
ஆத்தா
ஏப்ப ரமேஷ் அப்பா அப்பா சரி சரி ஓகே ஓடியா ஓடியாப்ப.
ஏய் உன் மயங்கிட்ட போய் காலையிலே சொல்லி புடி.
நான் ஒண்ணும் சொல்ல நல்ல
அவன் மாப்பிள்ளை
ஏண்டா நீ யாருந்த தங்கச்சி ஓடிப்பட்டாளா செந்தாணி?
ஆத்தா சின்னாத்தாய்
ஏன்டா அப்படி ஓடணும்? நேரத்து நட்டினா கப்பு கப்பு பிடிச்சிச்சோ.
அதான தெரியல, என்னன்னு தெரியல. அடிக்கடி மருந்து மருந்து
ஏ பாருங்க பாரு, போன் வைக்கிறேன் ஏன்
ஆத்தா சின்னாத்தா
மைக்கிருக்கார அந்த பொண்ணு? ஏன் கிராமத்து மக்கள் போடுங்கப்பா, போடுங்க.
அப்படி ஜப்பான் வரணும் பக்கத்துல
என்னங்க ஒரு நாள் ரெண்டு மூணு போடுங்க. கையில அந்த தோடு மூக்கிட்டு அந்த கறி போடுங்க. இல்ல கறி குழம்பு வச்சுங்க, கறி குழம்பு ஊத்துங்கப்பா. போயா எங்க போறியா? கறி குழம்பு
நம்ம சாப்பிடுவோம்ல. ஆத்தா சாப்பிடுவாங்க. ஆத்தா
எங்க அப்பா
சின்னாத்தவங்க
உன் காது
முட்டை தட்டி பொம்பளை வந்து உள்பாவோட கட்டாம வந்துருச்சுடா.
என்னம்மா? ஏய் ஏ ஒரு பாட்டு படிப்பா.
உள்பாவோட கட்டலையா?
என்ன மோப்பம் வச்சாங்க.
ஏய் அக்கா.
டேய் என்னடா இங்க நோண்டுற?
இல்லைங்க சாணம் பிடிக்கிறீங்க.
நானும் பிடிக்கிறியா?
நான் பன்னீர் போடுகிறேன், பன்னீர் போடுகிறேன்.
ராஜா
ஆறு மாசம் அரண்மனைக்கு வேலைக்கு வரீங்களா?
சரி, நல்லா கூட்டுறா.
தண்ணி செத்து கேட்கறது குடிக்க தருவாங்க. தம்பிக்கு ஏ விக்கி விக்கி
என்ன கூப்பிட்டே போய் கேட்கிறா.
நான் என்ன ஆகத்தை செய்வேன்? மூணு சாப்பிட்டு கேட்டேன், மூணு முடக்கொள்ளியல.
சரி,
ஆறு சாப்பிட்டு ஆறு பைபாஸ் ரோட்டு அளந்த உட்காந்து போட்டு போட்டு சரி குறுக்கு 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 ஆட்டா படுத்து நான் ஒரு துணை ஆட்டா பொடிங்க ஆட்டா.
அதான்
நீங்க அவ்வளவுதான்.
அப்படி சென்று
கண்ண வெள்ளையம்மா சென்று வருவேனே கண்மணியே, செய்யாது தீரனால் இந்த நேரம்
சாமி. போய் வருகிறேன் எந்த மன்னா போருத்த மத்தாரி மன்னவரி
போய் வருகிறேன் அன்னையம்மா, பொழுது நாயனா இந்த நேரம்.
பொருளுக்கு அஞ்சவே வேண்டாம் அண்ணா, தனி காளியம்மா இருக்கும் போதே
வருகிறேன் வருகிறேன்.
இந்த ஒரு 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 பாட்டு ஒரு பாட்டு.
வாங்க.
ஏய் தலைவா, ஏய் ஒரு பாட்டு பாடு தலைவா.
மறக்க முடியுமா?
இல்ல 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 படிக்க சொல்றாங்க, ஒரு பாட்டு படிக்க சொல்றாங்க. இந்த ஒரு பாட்டு படிங்க. Nadagam போடுங்க, அது ஒரு பாட்டு படிக்க. சரி, அந்த ஒரு பாட்டை படிங்க.
இத்தரை மீது நீனே தெய்வமாகவே பிறந்த மருதிருவரின் தங்கமே, தலைவா முருகன் அவதாரமே. இத்தனை மீது நீ தெய்வமாகவே பிறந்த மருதிருவரின் தங்கமே, தலைவா முருகன் அவதாரமே. எத்தனை பொருள் வேண்டும் அத்தனை குணமும் உத்தமரவரல்லவா தலைவா, உண்மை தலைவரல்லவா. அகமுடைய வம்சத்தில் அண்ணன் தம்பி பிறந்தாரப்பா மருதிருவர் தங்கமே, அவரு தெய்வத்தில் திருமகனா. எத்தனை பொருள் வேண்டும் அத்தனை குணம் வேண்டும்.
எத்தனை பொருள் உண்டோ அத்தனை குணம் உண்டோ உத்தமர் அவர் அல்லவா, மருதேவர் உண்மை தலைவர் அல்லவா. அழகர் கோயிலில் கட்டி வைத்த சிங்கங்கள் மருதேவர் தங்கமே, அவரு மறுக்க முடியாதம்மா. சீமானே சீமானே மருதேவர் அவர் தென்னாட்டு சீமானே சிங்கங்கள். சிவகங்கை ஆண்டாலும் சீமானே மருதவர் சிங்கங்கள் பிறந்தரம்மா சீமானே, சிங்கங்கள் பிறந்தரம்மா சீமானே. தென்னகம் போற்று எங்கள் அண்ணல் வீரர் மருதேவர் முக்குளத்தில் தங்கமே, அவர் குலத்தில் சிங்கமே.
நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும், ஊர் செழிக்க வேணும், யார் தங்கமே உங்காரெல்லாம் வாழ வேணும். பட்டி போடுக வேணும், வருமானம் பொங்க வேணும், செழிக்க வேணும், யார் தங்கமே சுபிச்சமா வாழ வேணுமே. ராஜனுடைய ஸ்ரீராசா உனக்கு நித்திய சுப மங்களம் மங்களம் சுபமங்களம்.